ஆ, தலையெல்லாம் வலிக்குதே. யாரோ தலையில அடிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்ப நான் எங்க இருக்கேன்? அடியோத்தே, இவனுவ யாரு? அம்மாடியோ, கீழே ஒருத்த வேற படுத்து கிடக்கான் தடிமாட்டு பையன். கடவுளே, இங்க நான் எப்படி வந்தேன்? கல்யாண மண்டபத்துல எல்லாம் இருந்தேன். எம்மாடி, எனக்கு பயமா இருக்கே. ரெண்டு பக்கமா அருவாளை வேற சொறி வச்சிருக்கானுங்களே. கடவுளே, இத பார்க்கவே பயமா இருக்கு. என்னைய கொல்றதுக்கு தான் கூட்டு வந்திருக்கானுவோ, பார்த்தாலே தெரியுது. கடவுளே, நான் யார்கிட்டயும் வம்புக்கு போலையே. இவனு யாருன்னு கூட எனக்கு தெரியாதே. எம்மாடி அம்மா, இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? ஒவ்வொருத்தனையும் பார்க்க பயில்வான் கணக்கால இருக்கானுவோ. இவனோ கிட்ட சண்டை போட்டு நான் எப்படி இங்க இருந்து எஸ்கேப் ஆவதுக்கு? போச்சு, இனி இங்கே இருந்து சாவதான் போறேன். நான் யாருக்கு என்ன தீங்கு பண்ணேன்? கடவுளே, முருகா, ஏசப்பா, அல்லா, கர்த்தரே, என்னைய எல்லாரும் வந்து காப்பாத்துங்க. ஒருவேளை இப்படி இருக்குமோ? என் புருஷங்காரன் தான் ஆளு செட் பண்ணி என்னைய தூக்க வச்சிருப்பானோ? இருக்கலாம் இருக்கலாம், பண்ணக்கூடிய ஆள் தான். கொலகார பாவிங்க, என்னைய இப்படி கடத்திட்டு வந்துட்டானுவளே. இவனோட சும்மாவே விடக்கூடாது. சட்டப்பையில போன் இருக்கு. நல்ல வேலை இதை யாரும் பார்க்கல. எடுத்து யார்ட்டையாவது பேசினா மாட்டிக்குவோம். ஐ, டவர் இருக்கு. யாராவது பார்க்கங்காட்டியும் சின்ன பொண்ணுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுவோம். டவர் இருக்கு, டவர் இருக்கு. ஐயோ, இது எந்த இடம்னு வேற தெரியலையே. லொகேஷனை ஷேர் பண்ணுவோம். எங்க எங்க போய் எடுக்கணும்? கடவுளே, எப்படியாவது இதை அனுப்பிச்சு விட்டுரு கடவுளே. சின்ன பொண்ணு பாத்துரு பாத்துரு. ஆத்தாடி, இந்த குரங்கு பையன் எந்திக்கா. போன ஒளிச்சு வச்சிருவோம். ஆத்தா மாரியாத்தா, யாராவது வந்து என்னைய கண்டுபிடிச்சு கூட்டு போயிடணும்.
ச்சே, நான் வேற தூங்கிட்டேன். இவனும் வேற தூங்குறானா, சுத்தம் விளங்கிரும். டேய் எந்திரிடா.
என்ன?
டேய், நம்ம என்ன வேலைக்காக வந்திருக்கோம், தூங்கிக்கிட்டு இருக்க?
பின்ன நீ மட்டும் என்ன செஞ்சிட்டு இருந்த? பாஸ் கிட்ட சொல்லட்டா?
நைட்டு விடிய விடிய கண் முழிச்சதுல அசந்து தூங்கிட்டேன். அவனே எங்க?
சாப்பாடு வாங்க போயிருக்கான்.
இன்னொருத்த வேற இருக்கானா? எவன்னு தெரியலையே. பாசு பாசுங்கிறானுவோ, எந்த பாசுன்னு தெரியலையே. கீதா, இன்னைக்கு நீ செத்தடி. ஒருவேளை என் புருஷனை தான் பாசு பாசுங்கானுவளோ.
இன்னும் கொஞ்சம் மயக்க மருந்தா அடிப்போமா?
வேண்டாம், ஏற்கனவே நாலு வாட்டி அடிச்சிட்டேன். இன்னொரு டைம் அடிச்சேன்னா செத்துருவா.
என்னது செத்துருவேனா? டேய் தடிமாட்டு பயல்களா, யாரா நீங்க?
இங்க பாரு, அமைதியா கத்தாம இருந்தோம்னா நாங்களே உன்னைய கொண்டு போய் விட்டுருவோம்.
அதை விட்டுட்டு சத்தம் போட்டு ஆளெல்லாம் கூப்பிடலான்னு நினைச்ச நீ காலி ஆயிருவ, காலி.
டேய் போண்டா வாயா, என்னை எதுக்குடா கடத்தி வச்சிருக்கீங்க? விடுங்கடா விடுங்க.
கத்துன குத்துவேன்.
எம்மா அடிச்சு புட்டானே.
கிஷோர் பாஸ் மேல கைய வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
அவ ரொம்ப கத்திட்டு இருக்கா.
ரூல்ஸை ஃபாலோ பண்ணு.
கடவுளே, பாசு பாசுங்கானுவோ. என்னைய எதுக்கு கடத்தி வச்சிருக்கீங்க? அதையாவது சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது. கூடிய சீக்கிரத்துல நீயே தெரிஞ்சுப்ப.
விளங்காம போறவன், கொள்ளையில போறவன், எடுபட்ட பைய, தடிமாட்டு பைய, என்னையவ அடிக்க உனக்கு இருக்குடா இருக்கு. நான் யாருன்னு காட்டாம இங்க இருந்து போக மாட்டேன்டா, இருக்கு உங்களுக்கு.
ஏன் அம்புச்சக்கா, ஏன் அம்புச்சக்கா?
என்ன சின்ன பொண்ணு, கீதா வந்துட்டாளா?
இல்லக்கா. எக்கா, நீ ஏன் புடவையெல்லாம் மாத்திட்டு வந்து நிக்க?
அவளை போய் தேடணும்ல சின்ன பொண்ணு. அந்த ஆளு தான் வீட்டுல போய் புடவைய மாத்திட்டு அந்த ஆளை கீதா வீட்டுக்கும் போயிட்டு வாரேன். அவ அங்கேயே இல்லடி.
எக்கா, கீதாக்களை எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாவ. அவியலே லொகேஷன் ஷேர் பண்ணிருக்காவக்கா.
என்னது சின்ன பொண்ணு, எனக்கு விளங்கல.
எக்கா, இங்க பாருங்க.
என்னது சின்ன பொண்ணு, ஒரு மாதிரி கோடு கோடா போட்டிருக்கு?
அம்புச்சக்கா, கீதாக்கா இருக்க இடத்த ஷேர் பண்ணிருக்காவ.
சின்ன பொண்ணு அப்படின்னா?
நாலு முடிய யாரோ கடத்திருக்காவக்கா. அதான் அவிய போன்ல இருந்து தான் இருக்க இடத்தோட லொகேஷன் இருக்கும்ல, அந்த வழிய நம்ம போன்ல அனுப்பிச்சு விட்டுருக்காவ. போய் தேடணும்க்கா, வாங்க போவோம்.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? அப்ப அவ இருக்க இடம் தெரிஞ்சுட்டா எனக்கு ஒரு மெசேஜும் வர காணோம். நீ முதல்ல எனக்கு அனுப்பி விடு.
தம்பி, கீரை இருக்க இடம் தெரிஞ்சுட்டு எல்லாரும் போய் தேடுவோம் வாங்க.
சின்ன பொண்ணு கூடு பாப்போம். இந்த இடம் முப்பது கிலோமீட்டர்ல தான் இருக்கு. சேகரனே, உங்களுக்கு யாரும் எதிரி இருக்காவளா? நமக்கு அப்படி ஒண்ணும் விரோதிகள் யாரும் இல்லையே. அது இவளை கடத்துற அளவுக்கு. அப்ப எதுக்கு சம்பந்தமே இல்லாம கீதாக்காவை கடத்த போறாங்க? ஏக்கா, யார்கிட்டயும் ஊர் வம்பு இழுத்து வச்சிருக்காளா?
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்ல சேகரு.
ஆமாண்ணே, எனக்கு தெரிஞ்சு யாருக்கிட்டையும் வம்புக்கெல்லாம் போல. நீங்க அப்படி தப்பா நினைக்காதீங்க கீதாக்கால.
சரி சரி, நிக்க நிக்க ஆபத்து தான். முதல்ல இந்த இடத்துக்கு போய் பாப்போம்.
ஆமா வாங்க, ஆளுக்கு ஒரு பக்கமா போய் தேடலாம்.
நீ எங்கம்மா வார? நாங்க போய் பாத்துக்கிறோம். பொம்பளையெல்லாம் வர வேண்டாம்.
அது எப்படி நாங்க வராம இருப்போம்? நாங்களும் வாரோம்.
சொல்றதை கேட்க மாட்டாவ. சேகரனை நீங்க வாங்க, நம்ம போவோம்.
இங்க எவ்வளவு கலவரம் போயிட்டு இருக்கு, பாட்டை பாருங்க.
இப்ப எப்படி சின்ன பொண்ணு போவ?
அட பாவமே, சிங்கினமணியை இருந்து பார்த்துட்டு இருக்கோம். வாங்கக்கா, ஜீப் எடுத்துட்டு ஓடுவோம்.
பட்டை முருகனை கூட்டிட்டு ஆட்டோல போவோம். எட்டி எட்டி சத்தம் போடாத, கீதா இங்கதான் நிக்கா.
எக்கோய், கீதாக்காவை என்ன கொடுமை பண்ணி வச்சிருக்கானுவோ. ஒவ்வொருத்தரும் ஆளுக்க பல்கா தடிமாடு சைஸ்க்குலாக்கா இருக்கானுவோ.
கொஞ்சம் அமைதியா பேசுடி.
ஏக்கா, இவனு கிட்ட மாட்டணும், நம்மளுக்கும் இதே நிலைமைதான்.
கீதா புருஷன் இன்னும் வர காணோம்.
ஆமா ஆமா, பொண்டாட்டி தேடுறதுக்கு எந்த புருஷன் தான் சீக்கிரம் வந்தாவ.
யாரது?
அம்புச்சுக்கா சின்ன பொண்ணு, இந்த தடிமட்டு பயலுல அடிச்சு போடுங்க. என்னையவே அடிக்கானுவோ, சித்திரவதை படுத்துறானுவோ.
என்னது அடிச்சானுலா? எவன்ல அது?
வாங்கடி வாங்க, எப்படி இங்க வந்தீங்க?
இங்கே இரு. டீயா? என்னது டீ? வாடி பொடியெல்லாம் பேசி இருந்தேன்னு வையேன், அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்க. ஒரு எத்து விட்டனா பரலோகம் போய் சேர்ந்துருவேன். வாடி பொடியாம்ல.
அதானே உன் வயசு என்ன, என் அம்பச்சக்க சைஸ் என்ன?
டேய் மச்சான், இவளுக்கு என்னடா Comedy பீஸு, நம்ம இடத்துக்கே வந்து Comedy பண்ணிட்டு இருக்காளுக. கிஷோர், உனக்கு ஆறு லட்சம் தேவைப்படுதுன்னு சொன்னல, இன்னைக்கு மூணு பேர் இருக்காளுக. இவளுக கிட்னியை எடுத்து வித்துருவோம்.
கிட்னியை விப்பியா? உனக்கெல்லாம் சட்னி கூட கிடைக்காதுடா டபரா தலையா.
ஏய், நாங்க யாருன்னு தெரியாம பேசுற.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. ஆளை மாத்தி தூக்கிட்டு வந்துட்டோம்.
என்ன சொல்ற?
ஆமா, கல்யாண பொண்ணு கடத்தல.
யார் உன்கிட்ட சொன்னது?
பாஸ் தான் கால் பண்ணி சொன்னாங்க. கல்யாணம் அங்க நல்லபடியா முடிஞ்சிருச்சான். பாஸ் நம்ம மேல கொலை வெறியில இருக்காரு.
எடுபட்ட பயலே, எவம்ல எவம்ல உங்களுக்கெல்லாம் பாசு? சொல்லு சொல்லு, உங்களுக்கெல்லாம் பாசு யாரு?
ஏய், நீ யாரு?
அப்படிதான் எக்கா விட்டுறாத, நல்ல நாலு போடு போடுக்கா.
ஏய், என்னடி உனக்கு பிரச்சனை? அடியே குந்தாணிகளா, பொம்பளைன்னு பாக்குறேன், ஒழுங்கா வந்த வழியை பார்த்துட்டு ஓடிருங்க, இல்லனா.
அட போட டபராவாயா. நாங்க ஆம்பளைக்கெல்லாம் பயப்படுற ஆள் இல்ல. இவன் பொம்பளைன்னு பாக்குறானாம்ல.
அப்படிதான் சின்ன பொண்ணு, நல்ல ஏறி மிதி. என் ஃப்ரெண்டு பார்க்கதான்டா பொம்பளை மாதிரி இருப்பா, ஆனா நெசத்துல பத்து ஆம்பளைக்கு சமம். தைரியம் இருந்தா மோதுங்கடா பாப்போம். இதெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு வாடி.
இங்க வந்து ராவடியா பண்றீங்க, இருங்கட்டி வாரேன்.
இந்த அடியை வாங்கிட்டு ஒழுங்கா திரும்பி பார்க்காம ஓடிரு.
எம்மா மறுபடியும் குத்துன இடத்துல குத்திட்டானே.
ஆத்தாடி கீதா, உனக்கு என்னாச்சு?
என்ன குந்தாணி, உனக்கும் அடி வேணுமா?
ஏன் அம்பிச்சக்கா என்னக்கா பார்த்துட்டு நிக்க? அவனை நாலு போடு போடு. ஏட்டி கீதா, பயமா இருக்குடி. அவன் ஒரு அடி அடிச்சதுக்கு பொட்டுன்னு விழுந்துட்டியாடி. ஏன் அம்புச்சக்கா, உன் மாமியார மனசுல நினைச்சிட்டு நாலு குத்து குத்துக்கா அவனை. என்ன கீதா சொல்ற? ஆமாக்கா, இவனை அடிக்கலன்னா இங்க இருந்து தப்பிக்க முடியாது. உன் மாமியார மனசுல நினைச்சிட்டு நாலு போடு போடு. யாரடா அடிக்க வாரீங்க? யாய்
ஏய் விடுடி அவனை விடு. எவ்வளவு தைரியம் இருக்கும்.
இந்தா வாங்கிக்க.
என்னைய வாட்டி ஏறி மிதிக்க இன்னைக்கு உன் கொண்ட முடிய ஆயாம விட மாட்டேன் டி குந்தாணி.
அடே டோபா தலையா, அது வரைக்கும் உன்னை விட்டு வைப்ப நினைச்சியா?
அடியே குந்தாணி.
என்னையவ கை நீட்டி அடிக்க, நீட்டின கையை இன்னைக்கு ஒட்டச்சு அடுப்புல வைக்கேன்.
ம், பொம்பளையா இவ, இவகிட்ட என்ன பேச்சு? நல்லா இழுத்து நாலு அப்பப்பு. இன்னைக்கு துண்டை காணோம் துணியை காணோம்னு இவளுகளை ஓட விடுவோம்.
யாரடா ஓட விட போறேன்னு சொன்னேன்?
எம்மா எப்பா.
டேய் டபராவாயா, துண்டை காணோம் துணியை காணோன்னு எங்களை ஓட விட போறியா? இன்னைக்கு நாங்க ஓடுறோமா இல்ல நீங்க ஓடுறீங்களான்னு பாத்துருவோம்டா. டிஸ்கோல் இந்த வாங்கிக்கோ. ஓடிட்டான். எட்டி அவனை பிடிக்கணும். கல்யாண பொண்ண கடத்ததுக்கு திட்டம் போட்டிருக்கானுவ. ஆத்தாடி ஆமா, இதுக்கெல்லாம் ஸ்கெட்ச் போட்டது எவன்னு தெரியணும். கீதா நீ அங்கிட்டு போனா இங்கிட்டு போறேன். நம்ம போய் அவனை பிடிப்போம்.
மேல பழைய மாப்பு இதான் சின்ன பொண்ணோட ஆப்பு, இந்தா வாங்கிக்கோ.
ஆ மண்டையே காயுது, நிறுத்துங்கடி சண்டைய.
கியா முயான்னு பேசுவோம், எங்க கிட்ட வச்சுக்கிட்டா கிருட்டு கிருட்டுன்னு சுத்துவோம்.
சின்ன பொண்ணு அங்கிட்டு தூக்கி வீசுடி இவனை, சாவன் ஒளியட்டும்.
ஆ ஐயோ அம்மா,
எங்க ஓட பக்க? ஒழுங்கா சொல்லு, உங்களெல்லாம் யார அனுப்பிச்சு விட்டது?
ஆமா, உன் பாஸ் யாரு? பாசு பாசுன்னு சொன்னியே, உங்களுக்கெல்லாம் தலைவன் யாரு?
உங்கள்கிட்ட என்னடி பேச்சு? எஸ்கேப்.
நில்லுடா நில்லு, எங்க ஓடுற?
என் மூஞ்சிலிய குத்துற, இந்தா நான் குத்துறேன் கும்மாங்குத்து.
அடிக்கா, நல்லா அடிக்கா, நாலு போடு போடுக்கா. நீ இவனை பாத்துக்கோ, நான் அவனை போய் இழுத்துட்டு வரேன்.
உண்மையை சொன்னா பாசுக்கு தான் பிரச்சனை, ஓடிடுவோம்.
டேய் மாவுக்கட்டு தலையா, நீ எங்க ஓடினாலும் விட மாட்டேன்டா.
ஐயையோ, பின்னாடியே துரத்திட்டு வாரா. ஏ கடவுளே,
எங்கடா தப்பிக்க பார்க்க, ஒழுங்கு மரியாதையா வந்துரு.
ஏக்கா ஏக்கா என்னைய விட்டுருக்கா, நான் இல்ல ஏக்கா விட்டுருக்கா.
அக்காவா கொக்கா மக்கா, இவ்வளவு நேரம் வாடி போடின்னு பேசிட்டு இருந்த?
ஏக்கா ஏக்கா மன்னிச்சிருங்கக்கா, என்னைய விட்டுருங்கக்கா.
ஒழுங்கா உண்மையை சொல்லிட்டேனா நீ தப்பிச்ச, இல்லைன்னா ஜெயில போய் நீங்க மூணு பேரும் கம்பி எண்ணுவீங்க.
ஏக்கா ஏக்கா விட்டுருக்கா, எனக்கு தெரியாதுக்கா.
சொல்லு, உண்மையை சொல்லு.
என்னக்கா பேசிக்கிட்டு இருக்கும் போதே அடிக்க.
அடிக்க மட்டுமா செய்வேன், கடிக்கவும் செய்வேன்டா, பாக்குறியா? ஆ வலிக்குதா வலிக்குதா?
ஆ ஏக்கா விட்டுருக்கா விட்டுருக்கா விட்டுருக்கா, காலை கடிக்காதக்கா.
வயிறு கலங்கிட்டுட்டி குண்டச்சி, விடுடி விடு. எங்க பாஸுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது உங்க மூணு பேரையும் இழுத்து போட்டு குடலெல்லாம் உருவி விட்டுருவாருடி.
அந்த பாசத்தாம்ட்ட யாருன்னு கேட்கும், ஒழுங்கா சொல்லு சொல்லு. சொல்ல போறியா இல்லையா? இந்த சங்கில முதிச்சு கொள்ளவா? எவன் உனக்கு பாசு? அவனை கூப்பிடு. யாரு குடல யாரு உருவுறான்னு பாத்துருவோம். டேய் குரங்கு மூஞ்சா, உங்களை பொண்ணை தூக்கிட்டு வர சொல்லி யாரு அனுப்புனது? சொல்ல போறியா இல்ல தூக்கி வீசட்டா?
நாலு முடி அவனை கிறக்கிட்டு சுத்தி வீசு. எங்களையாட்டி அடிக்கீங்க? இருங்கட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க கொண்ட முடியெல்லாம் ஆஞ்சி போட்டுறேன்.
ஏய் பைத்தியக்காரா, இவளுக்கு நம்மளை கொல்லாம விட மாட்டாளுகடா. பேசாம வாயை மூடிட்டு இரு. இவளுக்கு கிட்ட உண்மையை மட்டும் சொல்லிடாத.
ஆம்பளைன்னு ஒரு மட்டு மரியாதை இல்லாம போடா வாடா பொட்டக்க நானு பொட்டச்சுகளா தனியா வந்து மாட்டிருக்கீங்க. இவ்வளவு அராஜகம் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடிடலான்னு பாக்கீங்களா?
எவ்வளவு கேடு கெட்டவனா இருக்கான் அவன், வாயிலேயே குத்துக்கா. பொம்பளைங்களை மரியாதை இல்லாம பேசுற, இருடா உன்னை மிதிச்சே கொன்னுடுறேன். அப்படிதான் நல்ல மிதிக்கா, ஏறி மிதி, நங்கு நங்குன்னு மிதி.
இதுக்கு மேல தாங்க முடியாது. ஏக்கா விட்டுருக்கா, ஏக்கா விட்டுருக்கா, உன்னைய கையை எடுத்து கும்பிடுறேன்.
உண்மையை சொல்லு, உன் பாஸ் யாரு?
ஏக்கா சொல்லிடுறேன்க்கா, சொல்லிடுறேன்க்கா, விட்டுருங்கக்கா. இதுக்கு மேல இந்த பாடி தாங்காதுக்கா, என்னைய விட்டுருங்கக்கா.
ஒரு கயிறை போட்டு நல்லா சுத்துங்கடி, இவனு எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாது. இந்தா சின்ன பொண்ணு, இந்த கயிறை சுத்தி காட்டு. இன்னைக்கு ஒரு பயலும் தப்பிச்சு போக கூடாது. சொல்லுடா, உங்களுக்கெல்லாம் தலைவன் யாரு? பாசு பாசுன்னு பேசிட்டு இருந்தீங்களே, யாரு?
சொல்லிடுறோம் சொல்லிடுறோம்.
சொல்லலன்னா ஒருத்தன் கூட உயிரோட போக மாட்டீங்க.
ம் சொல்லுங்க.
அது வந்து மாப்பிள்ளைக்கு தாய் மாமா தான் கல்யாண பொண்ணை கடத்த சொல்லி எங்களுக்கு காசு போட்டு விட்டாங்க. ஆமா, அவர் தான் எங்களெல்லாம் செட் பண்ணாரு.
அட கருமம் பிடிச்சவே, இவம்லாம் ஒரு பெரிய ஆளா? ஒரு பெரிய மனுஷன் பண்ணக்கூடிய காரியமா இது? எனக்கு அப்பவே டவுட்டா தான் இருந்துச்சு. ஆனா என் புருஷன் தான் கடத்த சொல்லிட்டானோன்னு என் புருஷன் மேல சந்தேகப்பட்டேன்.
லூசு கீதாக்கா, உன் புருஷன் உன்னைய காணோன்னு என்ன அலற அலறினாரு தெரியுமா?
எனக்கு தெரியாதுல டி.
சொல்லுங்க, இன்னும் வேற என்னென்ன திட்டம்லாம் வச்சிருக்கீங்க? இன்னைக்கு மூணு பேரும் போய் சேர்ந்து கம்பி என்ன போறீங்க?
கீதா.
என் மனுஷா வர்ற நேரமா இது?
சாரி கீதா, உன்னைய கண்டுபிடிக்க முடியல. நாங்களும் சுத்தி சுத்தி இந்த காட்டுக்குள்ள ஓடணும். இங்க சத்தம் கேட்டுச்சுன்னு தான் வந்து பார்த்தோம். பார்த்தா நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்க. நான் போய் உன்னைய கடத்திட்டேன்னு நினைச்சிட்டியே, எப்படி கீதா?
மன்னிச்சிரும் என் மனுஷா.
மாப்பிள்ளைக்கு தாய் மாமா எவ்வளவு கேவலமா நடந்திருக்காரு. நானும் அவனை என்னமோ நல்லவன் நினைச்சுக்கிட்டேன்.
ஆமா, இவனுங்களை தூக்கி வண்டியில போடுங்க. வடிவு பட்டிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லணும்.
ஆமா பட்டண்ணே, ஆட்டோல எங்களை இறக்கி விட்டதோட சரி, இவ்வளோ நேரம் எங்க போனீங்க?
சின்ன பொண்ணு, ஆட்டோல உங்களெல்லாம் இறக்கி விட்டேன் சரிதான். அப்படியே என்னைய விட்டுட்டு ஆளுக்கு ஒரு திசையை பார்த்து ஓடிட்டீங்க. உங்களை நாங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிட்டோம்.
எங்களை
ஆமா,
எங்களை விட்டுருங்க, எங்களை
விடுங்கக்கா, எங்களை
அவங்கள சொல்ல போய் தான் செஞ்சோம்,
விட்டுருங்க.
விடுங்க.
எங்களை விடுங்க. போலீஸ் கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம், எங்களை விட்டுருங்க. இதுக்கு காரணம் ஃபுல்லா மாப்பிள்ளையோட தாய் மாமான் தான். அதாவது திருக்காணிக்கே அப்பா. எங்க கூப்பிட்டாலும் நாங்க சொல்லிடுறோம், எங்களை விட்டுருங்க.
டேய் கிஷோரு, சொல்லு, மன்னிப்பு கேளுடா, இவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
எல்லாரும் எங்களை மன்னிச்சுக்கோங்க, எங்களை விடுங்க.
அது எப்படி நீங்க மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியா போயிருமா? மொட்டை தலையா குரங்கு மூஞ்சா என் மூஞ்சிலேயே குத்து விட்டுற பொம்பளைனா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா போயிட்டேன்னு. ஒழுங்க மண்டபத்துக்கு வந்து மூணு பேரும் எங்ககிட்ட என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே வந்து சொல்றீங்க. இல்லைன்னா வாங்கின அடி மறக்கலல்ல.
ஆமாக்கா, ஏக்கா ஏக்கா, என்னைய விட்டுருங்கக்கா, எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலக்கா, என்னைய விட்டுருங்கக்கா.
காசுக்கு ஆசைப்பட்டு தெரியாம பண்ணிட்டோம், எங்களை விடுங்க. காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வீங்களாப்பா? கல்யாண பொண்ணை கடத்துற அளவுக்கு போயிட்டீங்க. ஒரு வயசு பொண்ண, அது மணமேடையில ஏற போற பொண்ண, அவ வாழ்க்கையை கெடுத்து தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த பிள்ளைய ஊர் என்ன பேசும், உலகம் என்ன சொல்லும்? இவ்வளவு ஏன் அந்த பொண்ணோட வாழ்க்கையவே சீரழிக்க தானே நினைச்சிருக்கீங்க. இப்ப வந்து நல்லவன் வேஷம் போட்டா உங்களை எப்படி மன்னிச்சு விடுறது?
அதானே ரத்தம்லாம் கொதிக்குது. உங்களால சும்மாவே விட மாட்டோம்டா. பொம்பளை பிள்ளைகள் மேல கையை வைப்பீங்களா? இனி ஜெயில போய் கம்பி என்ன போறது உறுதி.
Hi friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Queen bee cartoon tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். Thank you.